கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில், அதாவது திருக்கார்த்திகை முதல் நாள் மாலையில் வீடுகளில் ஏற்றப்படும் தீபம் பரணி தீபம். நமது வீடுகளில் நமது முன்னோர்கள் மற்றும் நமது நலனுக்காக பரணி தீபம் ஏற்றுவது நல்லது. மாலை 6 மணிக்குள் ஏற்றுவதும் 5 அகல் விளக்குகளில் ஏற்றுவதும் சிறப்பு. 5 என்பது பஞ்சபூதங்களை குறிக்கும். எனவே பஞ்சபூதங்கள் பற்றிய ஒரு கவிதை தொகுப்பு. முதலில் ஆகாயம், அதாவது வானம் பற்றிய ஒரு கவிதை. கதிரவன் உதயத்தில் காலை செவ்வானம், ஆதவன் மறைவதனில் அந்திச் செவ்வானம், வட்ட வடிவ நிலா, வானுக்கோர் ஒளி விளக்கு, ஒரு கோடி விண்மீன்கள் ஒவ்வொன்றும் கண் சிமிட்டும், இயற்கையின் இடி மின்னல் இடையே மழைச்சாரல், வண்ண வண்ண ஜாலங்களில் வானவில் ஒரு பேரழகு. காற்று, அதாவது வாயு. காற்று கண்ணுக்கு தெரியாத ஓர் உணர்வு. காற்று என்ற இதன் மறுபெயர் வாயு. கிளுகிளுப்பு மூட்டும் அது தென்றலாக, கிடுகிடுத்து ஓட வைக்கும் அது புயலாக. காற்றாலை மூலம் அது தரும் மின்சாரம், காற்றாடியையும் அது சுற்ற வைக்கும். கடல் மீது மிதக்கும் பாய்மரங்களும் காற்றினாலன்றோ பாய் விரிக்கும். காற்றும் பஞ்சபூதங்களில் ஒன்று அறிவீர். காற்று வாக்கில் இதை யாரும் மறவாதீர். அடுத்து தீ எனும் நெருப்பு, அதாவது அக்னி பற்றிய கவிதை. தீ எனும் நெருப்பு ஒரு பஞ்சபூதம். தீயை நோக்கின் பிரமிப்பும் பயமும். தீ என்பது சக்தி, ஆக்கவும் செய்யும். தீ என்பது சக்தி, அழிக்கவும் செய்யும். தீ வெளிச்சம் தரும், இருள் விலக்கும். தீ சூடான உணவு தரும், பசி போக்கும். தீ போல எரிப்பது சூரிய கதிர்கள். தீ என்பது அக்னி எனும் கடவுள். போற்றி வணங்குவோம். அடுத்து நீர், அதாவது தண்ணீர். இதற்கு கடல் பற்றிய ஒரு கவிதை. கடல் அலைகளில் அலைந்த அனுபவம் உண்டா? கடற்கரை மணலில் தவழ்ந்த குழந்தையா நீ? காற்றை சுவாசித்து களித்ததுண்டா? கிளிஞ்சல்களை பொறுக்கி மகிழ்ந்ததுண்டா? கீழ்வானில் ஆதவன் உதயம் கண்டதுண்டோ? குடும்பத்துடன் குதிரை சவாரி செய்ததுண்டா? குளித்து கும்மாளம் அடித்ததுண்டா? கூடி மகிழ்ந்து கைகொட்டி களித்ததுண்டா? ஆம் எனில் ஆம் எனில் அனுபவம் பகிருங்கள். இல்லையெனில் இல்லையெனில் பயணியுங்கள். கடலைக் கண்டு களித்திட குளித்திட, கதிரவனின் உதயமும் அந்தியும் கண்டிட.
முடிவாக பூமி, அதாவது புவி, நிலம் பற்றிய ஒரு கவிதை. பூமி பச்சை பசேல் என்ற புல்வெளிகள், பாரின் வயல்வெளிகள். பூமி இயற்கையின் அழகு, செடிகளில் பூக்கள், மரங்களில் கனிகள். பூமி நதிகளின் நீரோட்டம், கரையை தொட்டு ஆர்ப்பரிக்கும் கடல் அலைகள், உயர்ந்து நிற்கும் மலைகளின் அழகு. பூமி புவி என புகழும் ஒரு கோளம், புவி ஈர்ப்பு விசை இக்கோளின் சிறப்பு. பூமி நமது தாய், அனைத்து உயிர்களின் தாயகம். பூமியை காப்போம், நம்மை நாமே காத்துக்கொள்வோம்.